Hi friends, welcome to Sangeetha சமையல். சங்கீதா சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேச்சுரலான ஹேர் டை, அதாவது மா இலையை வச்சு நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் யாரும் சொல்லாத ஹேர் டை தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு அன்றாட வாழ்க்கையில் பயன்படக்கூடிய சின்ன சின்ன கிச்சன் டிப்ஸும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன டிப்ஸ் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதும் பார்க்கலாம். இளநரைக்காக நம்ம முதுநரை இளநரைக்காக நம்ம கெமிக்கல் ஹேர் டை பயன்படுத்தும் போது அங்கங்கே ஒவ்வொரு நரைமுடி இருந்தாலும் தலை ஃபுல்லாக நரை வந்துடும். அந்த மாதிரிலாம் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை இருக்குது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப்பு என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு லிட்டர் தண்ணி நீங்கள் கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. ஹாட் பாக்ஸ்ன்னு சூடு நிற்காத ஹாட் பாக்ஸ் வேஸ்ட்டுன்னு நினச்சி நீங்கள் தூக்கி போட வேண்டாம். அதில் ஒரு ஒன் ஹவர் கொதிக்க வச்ச தண்ணியை ஊற்றி நீங்கள் மூடி வச்சுருங்க. ஒன் ஹவர் கழித்து சிங்கில் ஊற்றிட்டு அதில் சிக்கன், இட்லி, கிரேவி எது போட்டு வச்சிங்கனாலும் சூப்பராக சூடு நிற்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து அந்த நம்ம ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய டூத் பேஸ்ட்டு வந்து நம்ம விளக்கிட்டு அந்த பேஸ்ட்டை தீர்ந்ததும் அந்த கவர் தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி தூக்கி போடாமல் அந்த கவரில் இருக்க பேஸ்ட் இருந்தாலும் எடுத்துக்கோங்க, இல்லை புதுசாக இருந்தாலும் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நல்லா ஒரு லிட்டர் தண்ணியில் உங்கள் பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி தண்ணி கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. அதில் இந்த பேஸ்ட்டு தண்ணியை ஊற்றி நீங்கள் சில்வர், செராமிக், கண்ணாடி எந்த பா பாத்திரமாக இருந்தாலும் போட்டு நீங்கள் ஒன் ஹவர் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி சும்மா நார்மலாக லைட்டாக தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா போதும். புதுசாக நம்ம வாங்கின சில்வர் பாத்திரம் மாதிரியே பளபளன்னு இருக்கும். ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா சில்வர் பாத்திரம் வந்து கலர் மங்கி இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா பளபளன்னு சைனிங்காக இருக்கும். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது எனக்கு. இதில் நம்ம தினசரி சமையலுக்கு பயன்படுத்துகிற எல்லா பொருளுமே நம்ம போட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து லைட்டர், நம்ம ரெகுலராக பயன்படுத்துகிற லைட்ரு வந்து எல்லாம் கருப்பு கலரில் இந்த மாதிரி எண்ணெய் பிசுகோட இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுல லைட்டாக கொஞ்சமாக அந்த டூத் பேஸ்ட்டை அப்ளை பண்ணி ஒரு டிஷ்யூ வச்சு க்ளீன் பண்ணி கொடுத்தீங்கன்னா போதும். ரொம்ப சூப்பராக புதுசு போல் இருக்கும். நான் அந்த லைட்டர் வாங்கி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. எனக்கு இன்னமும் நல்லா ஒர்க் ஆகிட்டுருக்கு. இப்போ இந்த மீதம் இருக்க இந்த பேஸ்ட்டு தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் நம்மளோட ஸ்டவ்வு குக்கிங் வேலை முடிஞ்சதே நம்ம ஸ்டவ்வு, ஸ்டவ்வுக்கு பின்னாடி இருக்க டைல்ஸ் எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தோம்னா போதும். எந்த ஒரு லிக்யூடும் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. ரொம்ப சூப்பராக புதுசு போல் பளபளன்னு இருக்கும். ஆயில் பசை கூட இல்லாமல் நல்லா சூப்பராக ஆகிடும். இந்த ரீயூஸ் இந்த இந்த ரீயூஸ் டிஷ்யூ வந்து நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இதை க்ளீன் பண்ணிட்டு நம்ம திரும்பவும் நம்ம வாஷ் பண்ணிட்டு நம்ம திரும்பவும் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சிக் ஸ்டவ்வு, ஸ்டவ்வுக்கும் பின்னாடி இருக்க டைல்ஸ் எல்லாமே நான் க்ளீன் பண்ணிட்டேன். ரொம்ப பளபளன்னு நல்லா சைனிங் ஆகிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட kitchen sink, kitchen down counter top, நம்ம பாத்ரூம் டைல்ஸு எல்லாமே எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை வச்சு ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் சிங்க்கும் க்ளீன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா பளபளன்னு ஆகிடுச்சு. உப்பு கரை கூட சூப்பராக க்ளீன் ஆகி வந்துடும். இப்போ நெக்ஸ்ட் என்னென்னா, இப்போ மழை காலம், மழை காலத்தில் நம்ம சர்க்கரைலாம் யூஸ் பண்ணுவோம். யூஸ் பண்ணும்போது க ஈரப்பதத்தினால அது கட்டி பிடிச்சிக்கும். அதனால் இந்த மாதிரி உட்டன் ஸ்டிக்கு நீங்கள் சர்க்கரையில் சொருகி வச்சுட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
இப்போது நம்ம நான் மா இலையில் ஹேர் டை தான் நான் எப்படி த ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலான்னு சொன்னேன்ல. இப்போ வாங்க இது எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கொழுந்து இலைகளை எடுக்காதீங்க, இந்த மாதிரி நல்லா முத்துன இலைகளாக தான் இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த பச்சை கலரில் இருக்கு இல்லையா, அந்த பச்சையும் வந்து நல்லா அந்த தண்ணியில் நம்ம கொதித்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நம்ம நல்லா சுருளை கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். இப்போ அதுக்காக நான் தயார் பண்ணுறதுக்கு ஒரு ஆறு இலை மா இலை ஆறு இலை எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா தண்ணி ரெண்டு டம்ளர் ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் பூச்சிகள் அந்த அழுக்கெல்லாம் இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம தலைக்கு தானே அப்படின்லாம் அப்படியே யூஸ் பண்ணாதீங்க. தலைமுடியாக இருந்தாலுமே நம்ம சுத்தமாக தான் நம்ம பயன்படுத்தணும். இப்போ வாஷ் பண்ணி எடுத்ததில் நம்ம இந்த அதே கடாயில் போட்டு நல்லா ஒரு மூணு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இதில் வந்து ரெண்டு பாக்கெட்டு நான் காஃபி தூள் தான் எடுத்துக்கிட்டேன். இன்ஸ்டன்ட் காஃபி தூள் தான் எடுத்துக்கிட்டேன். இதுதான் எடுக்கணும்னு இல்லை, நீங்கள் நார்மல் ஃபில்டர் காஃபி இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பாக்கெட் காஃபி தூள் போட்டு நல்லா சிம்மில் வச்சு நீங்கள் கொதிக்க விட்டுருங்க. இந்த ஊற்றிருக்க தண்ணி வந்து பாதியாக நல்லா சுருள கொதி வந்து இந்த பச்சையமெல்லாம் மாறி கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க வச்சு நம்ம எடுத்துக்கலாம். நல்லா கொதி வரட்டும். இதில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கெமிக்கல் ஹேர் டைலாம் பயன்படுத்தவே தேவையில்லை. இந்த ஹேர் பேக்கு இந்த இந்த தண்ணியை மட்டுமே நீங்கள் உங்களுக்கு ஹேர் டை வந்து தலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கு எனக்கு டைம் இல்லை, நாங்கள் ஆஃபீஸ் போகிறோம் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த தண்ணியை மட்டுமே நீங்கள் மா இலை தண்ணியை மட்டுமே நீங்கள் கொதிக்க வச்சு இந்த காஃபி தூள் போட்டு கொதிக்க வச்சு நீங்கள் ஹேரில் ஃபுல்லாக நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி வாரம் ஒரு டைம் நீங்கள் வாஷ் பண்ணிட்டு வந்தீங்கனாலே முடி நல்லா கருகருன்னு மாறும். எப்பேருகண்ட நரமுறை இருந்தாலுமே மாறி வரும். இளநரையெல்லாம் ஃபுல்லாக மாறி வந்துடும், முதுநரையெல்லாம் மாறாது கண்டிப்பாக. அதுக்கு ஹேர் டை தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். நீங்கள் எந்த ஒரு ஹேர் டை நீங்கள் அப்ளை பண்ணும் போதும் உங்கள் கைகளில் அப்ளை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒத்துக்கிட்டால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் பண்ணாமல் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் எந்த எல்லா ஹேர் டையும் ஒத்துக்காது, சில பேர்த்துக்கு ஒவ்வாமை இருக்கும். அதனால் நீங்கள் உங்களுக்கு கொஞ்சமாக டெஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஹேருக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து நெல்லிக்காய் பொடி வந்து நாலு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அடுத்து பிரிங்கராஜ் வெள்ளை கரிசலாங்கண்ணி பவுடர் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. வெள்ளை கரிசலாங்கண்ணி பற்றி ப பலன்லாம் உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கே தெரியும். நெக்ஸ்ட்டு வந்து மருதாணி பவுடர் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ இது மூணும் வந்து இரும்பு கடாயில் தான் நீங்கள் கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணி வைக்கணும். இரும்பு கடாயில் நீங்கள் கலக்க முடியல அப்படின்னு சொன்னால் நீங்கள் இரும்பு இரும்பு கப்பு மாதிரி ஆன்லைனில் கிடைக்கிது, அதில் கூட நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் கலந்து வச்சுருங்க. இப்போ இது மூணையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சோம் இல்லையா மா இலை தண்ணி, பாருங்கள் பாதியாக சுண்டி வந்துருச்சு. இப்போ இந்த தண்ணி ஊற்றி எனக்கு இந்த பவுடருக்கு இந்த தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். உங்கள் ஹேருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பவுடர் கூட்டவோ குறைக்கவோ நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ இந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம நல்லா கலந்து கொடுத்துடலாம். நல்லா கட்டிகள் இல்லாத நல்லா கலந்து எடுத்துக்கோங்க.
ரொம்ப சூப்பரான ஹேர் டை தான் இது. நீங்கள் உங்கள் கையில் அப்ளை பண்ணி பாருங்கள். அலர்ஜி பிரச்சனை எதுவும் பண்ணலைன்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. பாருங்கள், எனக்கு எடுத்து வச்சிருந்த தண்ணி கரெக்டாக போச்சு. நான் கலந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து இதை உடனே அப்ளை பண்ணக்கூடாது. என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை அப்படியே நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் அப்படியே வச்சிடணும். நீங்கள் நாளைக்கு நீங்கள் ஹேருக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா இன்றைக்கே உங்கள் ஹேரை வாஷ் பண்ணிடுங்க. நல்லா அழுக்குகள் எண்ணெய் பசெல்லாம் இல்லாத மாதிரி நீங்கள் ஹேரை வாஷ் பண்ணிவிட்டு இன்றைக்கே வந்து ரெடி பண்ணி வச்சுருங்க. இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து இதை அப்ளை பண்ணணும். இருபத்தி நாலு மணி நேரம் அப்படியே நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ஹேர் டை. இந்த மா இலையில் இருக்க பெனிஃபிட்லாம் நான் சொல்கிறேன், என்னென்ன இருக்குன்னு சொல்கிறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான, நீங்கள் இவ்வளோ சத்துக்கள் இருக்கா இந்த மா இலையில் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. இப்போ நம்ம அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து நான் உங்களுக்கு திறந்து காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். மேலே வந்து பிளாக் கலராகவும் உள்ளே வந்து கிரே கலராகவும் இருக்கும். இதை வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து நான் திறந்து பார்க்குறேன். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தது. இதை வந்து நல்ல ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா நீங்கள் கலந்து கொடுத்துருங்க. நல்லா பேஸ்ட்டு வந்து நல்ல ஒரு சைனிங்காக நல்ல ஒரு சூப்பராக நல்லா பிளாக்காக இருக்கும். இப்போ வந்து இதை வந்து எண்ணெய் ஆயில் பிசுக்கெலாம் இல்லாத உங்கள் ஹேரில் இதை அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க உங்கள் ஹேரில். ஒரு மணி நேரம் கழித்து வெது வெதுப்பான தண்ணியில் நீங்கள் வாஷ் பண்ணிக்கணும். சூப்பரான ஒரு ஹேர் டை தான். நான் இது வந்து லைவாக தான் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. கையில் பாருங்கள், நான் அப்ளை பண்ணியிருக்கேன். ஹேர்லேயும் அப்ளை பண்ணியும் காமிச்சிருக்கேன். எவ்வளோ கருகருன்னு மாறி இருக்குது பாருங்கள். இந்த ஹேர் டையில் என்ன, இந்த மா இலையில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக இருக்கிறதுனால முடி வெள்ளையாகாமல் தடுக்கும். தடுக்கிற தன்மை இந்த மா இலைக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கெமிக்கல் ஹேர் டையை விட இந்த மா இலை ஹேர் டை ரொம்ப சித சிறந்தது. நூறு பர்சன்ட் கருமையாக்கும். இதில் வந்து vitamin A, B, C, potassium, magnesium, தாமிரம் இருக்கிறதுனால முடி ஆரோக்கியமாக இருக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால வெள்ளை முடி வராமல் தடுக்கும். இந்த ஹேர் டை படிப்படியாக கருமை மாற்றி கருமையாக முடியை மாற்றி அடர்த்தியாக வளரவும் வைக்கும். இந்த தண்ணியை மட்டும் நீங்கள் வேர் முதல் நுனி வரை தடவி வந்தீங்கன்னா முடி வந்து கருப்பாக கண்டிப்பாக மாறும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் இந்த மாதிரி ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸும் இந்த நேச்சுரலான ஹேர் டை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுங்க. இது மாதிரி நிறைய ஹேர் டை என்னோட சேனலில் போட்டிருக்கேன். நீங்கள் எந்த ஹேர் டை நீங்கள் அப்ளை பண்ணனாலும் நீங்கள் வந்து கையில் கொஞ்சமாக நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு அலர்ஜி பிரச்சனை ஒவ்வாமை இல்லாமல் இருந்தால் நீங்கள் உங்கள் ஹேருக்கு அப்ளை பண்ணிக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என் வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணவங்களுக்கும் ரொம்ப நன்றி. Thank you. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.